இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற தரிசனத்தில் நடப்பதற்கு தேவையான சகல பலத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் வல்லமையும் தந்தருள்வாராக. கண்கள் மூடிச்சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய தரிசனத்தை என் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொண்டவனாக மாறுவதற்கு நீர் என்னை வழி நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் 42:8 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. அன்பானவர்களே, யோசேப்பு தன் வாழ்க்கையில தேவனால் ஒரு தரிசனத்தை பெற்றிருந்தான். அன்பானவர்கள், அந்த தரிசனம் நிறைவேறும் வரையில அவன் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டான். தரிசனத்தின் நிறைவேறுதலுக்காக அவன் அநேக பிரயாசங்களை பட்டான். தரிசனத்தின் நிறைவேறுதலுக்காக அநேக துன்பங்களை அனுபவித்தான். தரிசனத்தின் நிறைவேறுதலுக்காக அநேக இக்கட்டுக்குள்ள கடந்து போனான். இதில் ஒன்றும் யோசேப்பு வாயை திறக்க இல்லையா? தரிசனம் நிறைவேறும் வரையில யோசேப்பு ஒரு அடிமையைப் போல் இருந்தான். ஹல்லேலூயா. தேவன் நம்மேல் ஒரு தரிசனத்தை வைத்திருப்பாராக இருந்தா, மனிதர்கள் வைத்திருக்கிற தரிசனத்தை குறித்து பேச இல்லை, நான் என்னுடைய தரிசனத்தை குறித்து பேச இல்லை. தேவன் எனக்காக ஒரு தரிசனத்தை வைத்திருப்பாராக இருந்தா அந்த தரிசனத்தை நான் அடையும்படியாய் ஹல்லேலூயா முழுவதும் என்னை விட்டு கொடுக்க வேண்டும். காத்து கொள்ள வேண்டியதை காத்து கொள்ள வேண்டும். யோசேப்புக்கு தெரியும், தேவன் என் மேல் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். அந்த தரிசனத்தின் நிறைவேறுதலுக்காய் காத்திருந்தான். ஹல்லேலூயா. பரிசுத்தத்தை காத்து கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில் அநேக புயல்களை சந்தித்தான். மாணவர்களை, அநேக புயல்களை சந்தித்தான். ஆனால் அவன் தன்னுடைய வாழ்க்கையின் பரிசுத்தத்தை ஒரு நாளும் இழந்து போகவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டம் வருகிறது. பரிசுத்தமா ஜெயிலா? அவன் தெரிந்து கொண்ட இடம் ஜெயில். ஹல்லேலூயா. அவனுடைய நீதியை அவன் பேசியிருப்பானாக இருந்தால் நிச்சயமாக போர்த்திபா அவனை மன்னித்து, அல்லது போர்த்திபா அவனை புரிந்து கொண்டு அந்த வீட்டில் இருக்க இடம் கொடுத்திருப்பான். இடம் கொடுத்திருந்தால் நிச்சயமாய் அவனுடைய பரிசுத்தத்தை அவன் இழந்து போயிருப்பான். அவன் தீட்டுப்பட்டிருப்பான். அவன் பாவத்துக்குள்ளாகியிருப்பான். அவன் தீர்மானிக்கிறான், தேவனுடைய தரிசனம் என் மேல் இருக்கிறது, என்னை நான் காத்துக்கொள்ள வேண்டும்.
இப்ப நான் இங்க எங்க இருந்தாலும் அவள் என் மேல் கண் போட்டபடினால என்னை தேடி வருவா, ஜெயிலுக்கா வரமாட்டான்னு தீர்மானித்தபடினால ஜெயிலுக்குள்ள போனா. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இப்பரிசுத்தத்துக்காய் போராடின அந்த யோசேப்பு ஒரு நாள் தேசத்தின் அதிபதியாக மாற்றப்பட்டான். தன்னுடைய சகோதரர்களால் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாதவனாய் மாறிவிட்டான். ஹல்லேலூயா. சகோதரர்களால் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாதவனாக மாறிவிட்டான். சற்று சிந்தித்து பாருங்க. தேவன் உங்களுக்கு வைத்த தரிசனத்துக்காக பாடுகளை, வேதனைகளை, துக்கங்களை அனுபவிப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாய் ஒரு நாள் வருகிறது, உங்களை உங்கள் சகோதரர்கள் கூட அடையாளம் காணக்கூடாத அளவுக்கு உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை தேவன் உருவாக்கி வைத்திருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது உருவழிந்து போகிற காரியம் அல்ல. அந்த உருவம் தேவனால் மாற்றி அமைக்கப்பட்ட, அந்த ஸ்தானம் தேவனால் மாற்றி அமைக்கப்பட்ட, அது உயர்வான மேன்மையான ஒரு உருமாற்றமாக இருக்கும். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையில அவன் பரிசுத்தத்தை காத்து கொண்டபடினால அவன் அந்த உயர்வை சந்தித்தான், அந்த மேன்மையை சந்தித்தான். ஹல்லேலூயா. சகோதரர்களுக்கு அடையாளமே தெரியாமல், சகோதரர்களால் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாது. நான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களுக்காய் வைத்த தரிசனத்துக்கு தேவையான தேவத்துவத்தின் பண்பை நீங்கள் காத்துக்கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் வருகிறது, உங்கள் சகோதரர்கள், உங்கள் அயலகத்தார் யாராலும் உங்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? தேவரீர், இந்த நாளில் எனக்கென்று நீர் வைத்திருக்கிற தரிசனத்தை நான் அடைவதற்கு நான் கடந்து போக வேண்டிய வழிகளில் தேவத்துவத்தின் பண்புகளை நான் காத்து கொண்டு கடந்து போக தேவரீர் எனக்கு உதவி செய்வீராக. என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.